மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, என்னுடைய தொகுதிக்கு உட்பட்ட இரணியல் பகுதியிலே நீர்வளத்துறைக்கு சொந்தமான ஜேஇ ஆஃபீஸ், ஓல்டு ஆஃபீஸ், பழமையான ஆஃபீஸ் இருக்கிறது, ஓட்டு கட்டிடம். அதில் ஒரு புதிய கட்டிடத்தை கட்டித்தர மாண்புமிகு அமைச்சர் முன் வருவாரா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் இந்த மன்றத்திலே நீண்ட நெடுங்காலமாக இருக்கிறார். ஆனால் இப்பொழுது புதிதாக வந்தவர் கிரி, அவர் கேட்ட கேள்விக்கு இவர் கட்டித் தருமா என்கிறார். இதை முன்னாலே நீங்கள் கேட்டிருந்தால் அப்பவே கட்டி கொடுத்திருப்பேன்.
உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, காட்டுமன்னார் கோவிலில் அமைந்திருக்கிற வீராணம் ஏரியின் கீழ்த்திசையில் லால்பேட்டையில் நீர்வளத்துறைக்கு சொந்தமான ஒரு ஆய்வு மாளிகை இருக்கிறது. அதை ஒட்டி ஐந்து ஏக்கருக்கு மேல் நிலம் இருக்கிறது. இந்த ஆய்வு மாளிகையை புதுப்பித்து அந்த நிலத்தில் ஒரு பூங்காவை அமைத்து கலைஞர் நூற்றாண்டு பூங்கா என அமைக்க முன்வர வேண்டும் என்றும், வீராணத்திற்கு மேற்கே இருக்கிற அந்த நிலப்பகுதியை திருமுட்டம் பகுதியை டெல்டா பகுதியாக இணைக்க வேண்டும் என்றும் மாண்புமை அமைச்சரிடத்திலே ஏற்கனவே கோரிக்கை வைத்திருக்கிறேன். அது குறித்த பதிலை தங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் தன் கேள்வியில் இரண்டாவது பாகத்தில் குறிப்பிட்ட டெல்டா பகுதியாக அறிவிக்கப்படுமா என்பது அதை அரசு வேகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. நானே அந்த எண்ணத்தில் தான் இருக்கிறேன். எனவே எப்படியும் அந்த காட்டுமன்னார் கோயில் பகுதியை டெல்டா பகுதியாக அறிவிக்கப்படும். நீங்கள் சொல்கிற முடியுமா? சரி, திருமட்டம் வரையில் திருவ அந்த பூங்கா பற்றி எல்லாம் இதற்கு ஒரு அமைச்சர் வந்திருக்கிறார், சுற்றுலாத்துறை, அவர் அந்த கதையை பார்ப்பார்.